TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை மார்ச் மாதம் பதினான்காம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைக்கு பாராளுமன்றத்தில் வந்து பாராளுமன்ற சபாநாயகர் கண் கலங்கி குரல் தளதளத்து கிட்டத்தட்ட அழுற கட்டத்துக்கு வந்துட்டார். பாராளுமன்ற சபாநாயகர் எதுக்கு அழணும், அவருக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு பாராளுமன்றத்தில் இலங்கையினுடைய பாராளுமன்ற வரலாற்றில் இன்றைக்கு ஒரு மிக மிக முக்கியமான நாள், ஒரு மிக முக்கியமான அறிக்கை ஒன்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படுது. அந்த அறிக்கையும் அந்த அறிக்கையை சமர்ப்பித்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்க அவர்கள் ஆற்றிய அந்த உரையும் பாராளுமன்ற சபாநாயகர் அவர்களை கண்கலங்க வச்சிருக்குது, குரல் தளதளக்க வச்சிருக்குது, கிட்டத்தட்ட அழ வச்சிருக்குது. அது என்ன அறிக்கை என்று சொன்னால், அதுதான் பட்லந்த விசாரணை அறிக்கை. பாராளுமன்றத்தில் சபாநாயகர் அவர்கள் குரல் தளதளத்து கண்கள் கலங்கி அழுகிற மாதிரி வந்த அந்த காட்சியை வந்து இந்த காணொலியினுடைய பிற்பகுதியில் நான் சேர்க்கிறேன். இப்போ வந்து இந்த பட்லந்த ஆணைக்குழு என்று சொன்னால் என்னென்று சொல்லி பார்ப்போம். அதாவது செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி. இந்த செப்டம்பர் இருபத்தி ஒன்றுன்றது யாருடைய வாழ்க்கையில மறக்க முடியாத நாளோ, இலங்கையினுடைய வரலாற்றில் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களாலேயும் ஜேவிபி கட்சியாலையும் என்பிபி கட்சியாலையும் மறக்க முடியாத மிக முக்கியமான ஒரு தினம்தான் இந்த செப்டம்பர் இருபத்தி ஒன்று. ஏனென்று சொன்னால், போன வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடந்து இலங்கையினுடைய வரலாற்றில் முதல் முறையாக கடந்த எழுபத்தாறு வருட வரலாற்றில் முதல் முறையாக ஜேவிபி, அதாவது ஒரு மூன்றாவது அணி ஒன்று ஆட்சியை பிடிக்குது. ஜேவிபி அல்லது என்பிபி ஆட்சிக்கு வருது அந்த செப்டம்பர் இருபத்தி ஒன்று. அதே செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு இன்னும் ஒரு சம்பவம் ஒன்று நடக்குது. அதுவும் இந்த ஜேவிபி கட்சியோட மிக நெருங்கின ஒரு சம்பந்தம் உள்ள ஒரு சம்பவம். அது என்னென்னு சொன்னா, அப்ப ஜனாதிபதியாக இருந்தவர் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஒரு உத்தரவு ஒன்று போடுறா. என்னென்னு சொன்னா, பட்லந்தில் நடந்த அந்த படுகொலைகள், அங்கே நடந்த சித்திரவதைகள், இது எல்லாத்தையும் விசாரிக்கிறதுக்கு ஒரு ஆணைக்குழு ஒன்று அமைச்சு அதற்கான உத்தரவை வந்து உத்தியோகபூர்வமாக விடுறா அப்போதைய ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க. சரி, பட்லந்த ஆணைக்குழு என்று சொன்னால் என்னென்று பார்த்தோம்னு சொன்னால், இந்த பட்லந்தன்றது ஒரு சிறிய கிராமம், ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டு தொகுதி என்று சொல்லலாம். இந்த பத்து வீட்டு திட்டம் இருபது வீட்டு திட்டம் இருக்குதானே, அதே மாதிரி ஒரு வீட்டு தொகுதி. அந்த வீட்டு தொகுதி வந்து அதில் இருக்கிற வீடுகள் வந்து யாருடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்குன்னு சொன்னால் கைத்தொழில் அமைச்சினுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்குது. எந்த காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு தொண்ணூறு இந்த காலப்பகுதியில், இந்த ஒரு ரெண்டு வருஷம் என்று சொல்லலாம், கைத்தொழில் அமைச்சினுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்குது. அதில் இருக்கிற வீடுகள் எல்லாமே வந்து கைத்தொழில் அமைச்சராக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரணில் விக்ரமசிங்க அவர்கள். எனவே அவருடைய நேரடி கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்த அந்த வீடுகளில் என்ன நடந்ததுன்னு சொன்னால், நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளில் இருந்து கடத்தி வரப்பட்ட, கைது செய்து அழைத்து வரப்பட்ட ஏராளமான இளைஞர்களுக்கு அங்கே சித்திரவதை நடக்குது. அங்கே அவர்கள் கொல்லப்படினம் அல்லது காணாமல் போக பண்ணினம். அந்த வீடுகளுக்கு கொண்டு வரப்பட்ட இளைஞர்கள் திரும்பி போகல என்றதான் வரலாறு. எனவே அதை பற்றி விசாரித்து நான் ஒரு நீதி வழங்குவேன், அதற்கு ஒரு நியாயம் வழங்குவேன் என்று சொல்லி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கா அவர்கள் தன்னுடைய தேர்தல் பிரச்சார காலத்தின் போது திரும்ப திரும்ப அதை பற்றி பிரச்சாரம் வச்சு அது ஒரு முக்கிய பேசு பொருளாக மாற்றித்தான் அவர் ஜனாதிபதியாக வந்தவர். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு. அப்போ தொண்ணூற்றி நாலாம் ஆண்டுல சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கா ஜனாதிபதியாக பதவியேற்கக்குள்ள எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவர் ரணில் விக்ரமசிங்க. அப்போ சந்திரிகா வந்து வாக்குறுதி வழங்கினதுபடி அந்த ஆணைக்குழுவை வந்து தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி அமைக்கிறார். அந்த ஆணைக்குழுவில் இருந்தாக்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் போலீஸ் அதிகாரிகள், நீதிபதிகள் மற்றும் சட்டத்தோட சம்பந்தப்பட்ட முக்கியமான அதிகாரிகளை உள்ளடக்கின ஒரு குழு. அந்த குழு என்ன செய்யுதுன்னு சொன்னால் மூன்று வருடங்கள் வந்து பல்வேறு ஆய்வுகளை செய்து தரவுகளை சேகரிக்குது, நிறைய சாட்சியங்களை சேகரிக்குது, எல்லாத்தையும் சேகரித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தன்னுடைய அறிக்கையை வந்து சமர்ப்பிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க அவர்களுக்கு கையளிக்கப்பட்ட அந்த அறிக்கையில வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா நிறைய அதிர்ச்சி ஊட்டும் தகவல்களும் நிறைய ஆதாரங்களும் புகைப்படங்களும் நிறைய முக்கியமான போலீஸ் அதிகாரிகள், அமைச்சர்கள், இன்னும் நிறைய பேற்ற பேர்கள் எல்லாம் அதில் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. அதில் உள்ளடக்கப்பட்ட மிக மிக முக்கியமான நபர் தான் ரணில் விக்ரமசிங்க. ஏன்னு சொன்னால் அவர் தானே அமைச்சராக இருந்தவர், அவருடைய நேரடி கட்டுப்பாட்டுக்குள்ள தான் இந்த சம்பவங்கள் எல்லாம் நடந்தது. எனவே அவர் வந்து அதில் பிரதானமாக குற்றஞ்சாட்டப்படுறார். அப்ப சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்களுடைய கைகளில் வந்த அந்த அறிக்கையில வந்து ஒரு சில பரிந்துரைகளும் இருந்தது. ஏன்னு சொன்னா ஒரு குழு வந்து ஒரு ஆய்வை மேற்கொள்ளுதுன்னு சொன்னா அந்த ஆய்வறிக்கையை சமர்ப்பிச்சு போட்டு கடைசியில வந்து சில பரிந்துரைகள் செய்யும். இப்படி செய்யலாம், இப்படி செய்யலாம், இதை செய்யணும் என்று சொல்லி சில பரிந்துரைகள் செய்வினம் தானே. அந்த பரிந்துரைகள்ல சொல்லப்பட்ட மிக முக்கியமான பரிந்துரை ஒன்று என்னன்னு சொன்னா இதுல சம்பந்தப்பட்ட ஆட்கள், முக்கியமான ஆட்கள் குடியுரிமை பறிக்கப்பட வேணும். அப்படி குடியுரிமை பறிக்கப்படுறதுக்கான ஒரு பரிந்துரையை நாங்கள் வழங்குறோம். அதற்கான அதிகாரத்தை வந்து உயர் நீதிமன்றத்துக்கு ஜனாதிபதி அவர்கள் வழங்கணும் என்று சொல்லி ஒரு பரிந்துரை ஒன்று சொல்லப்பட்டது. இப்ப நாடு முழுக்க வந்து மிகுந்த பரபரப்பாக எதிர்பார்க்கப்பட்டது அந்த காலத்துல. அப்ப இது குடியுரிமை பறிக்கப்பட போதா, ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய குடியுரிமை பறிக்கப்பட போதா, அவர் கைது செய்யப்பட போறாரா, அவர் மேல விசாரணைகள் நடத்தப்பட போதா என்று சொல்லி, ஏன்னு சொன்னா அவர் தான் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார். ஆனா சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அந்த விசாரணை அறிக்கையை வாங்கி அதை அப்படியே மடிச்சு அப்படியே வச்சதோட சரி, அதுக்கு பிறகு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. சந்திரிகா மட்டுமில்லை, அதுக்கு பிறகு வந்த ஒவ்வொரு ஜனாதிபதி மரம் யாருமே அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கல. ஏன்னு சொன்னா இது வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த எழுபத்தாறு வருட காலத்துல வந்து ரெண்டு கட்சிகள்லாம் மாறி மாறி ஆட்சிக்கு வருவினம். இவர் ஆளுங்கட்சி என்று சொன்னா அவர் எதிர்கட்சி, பிறகு அவர் ஆளுங்கட்சி என்று சொன்னா இவர் எதிர்கட்சி, இப்படியே மாத்தி மாத்தி ஆட்சிக்கு வர்றது, ஒரு ஆள் ஒரு ஆள் காப்பாத்துறது, வெளியில வந்து சண்டை பிடிக்கிற மாதிரி சண்டை பிடிக்கிறது, எதிரிகள் மாதிரி காட்டிக்கொள்றது, உள்ளுக்குள்ள வந்து காப்பாத்துறது. எனவே சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்ய போறதோ விசாரிக்க போறதோ குடியுரிமையை பறிக்க போறதோ கிடையாது. அதுக்கப்புறம் வந்த மஹிந்த ராஜபக்சவோ கோத்தபய ராஜபக்சவோ இந்த மாதிரியான ஒரு முயற்சியில வந்து ஈடுபட மாட்டார்கள்ன்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னு சொன்னா இவர்கள் எல்லாருமே வந்து ஒன்றுதான், ஒரே கூட்டு களவாணிகள் தான். இப்பதான் முதல் முறையாக ஒரு மூன்றாவது தரப்பு ஆட்சிக்கு வந்திருக்கிறது. அதுவும் இந்த பட்லந்த படுகொலைகளோட நேரடியாக சம்பந்தமுள்ளவர்கள், அதுல பாதிக்கப்பட்ட தரப்பு வந்து இப்பதான் ஆட்சிக்கு வந்திருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் வந்து ஆட்சிக்கு வந்து இவ்வளவு காலமும் வந்து இந்த பட்லந்த படுகொலையை பற்றி கவனிக்காமல் கிளீன் ஸ்ரீலங்கா மற்ற மற்ற வேலை திட்டங்கள் என்று சொல்லி அரசாங்கம் ஒரு பக்கத்தால போய்கொண்டு இருந்தது. அப்படி போய்கொண்டிருக்கக்குள்ள சும்மா இருக்க மாட்டாமல் ரணில் விக்ரமசிங்க தேவையில்லாம ஒரு பேட்டியை கொடுத்து திமிர்த்தனமாகவும் ஆணவத்திலையும் எதேச்சை அதிகாரமாகவும் பதில்களை வழங்கி தேவையில்லாமல் மாட்டுப்பட்ட சம்பவம் தான் இந்த அல் ஜசீரா பேட்டி. இந்த சந்தானம் வந்து ஒரு படத்துல சொல்லுவார், காமெடியா ஒரு வசனம் சொல்லுவார், இராணுவத்தில் அழிஞ்சவனை விட ஆணவத்தில் அழிஞ்சவன் தான் அதிகம் என்று சொல்லி ஃப்ளைட்டில் பறந்து போய்க்குள்ள ஒரு வசனம் ஒன்று சொல்லுவார் ஒரு படத்தில். அது வந்து ஒரு காமெடி வசனம் தான், இருந்தாலும் அதுக்குள்ள ஆயிரம் அர்த்தங்கள் இருக்குது. இந்த வசனம் இப்ப யாருக்கு நல்லா பொருந்தும்னு கேட்டா ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு. ஆணவமான பதிலை சொல்லி, திமிர்த்தனமான பதிலை சொல்லி, எந்த ஒரு சம்பவத்தையும் வந்து ஒத்துக்கொள்ளாமல் எல்லாத்தையும் வந்து மூடி மறைக்கிற மாதிரி பதில் சொல்லி, இலங்கையில் இருக்கிற ஒரு தொலைக்காட்சிக்கு பேட்டி வழங்குற நினைப்பில் வந்து லண்டன்ல வந்து பேட்டி வழங்கி மாட்டுப்பட்டு போனார். அதுல மிக முக்கியமானதுதான் இந்த பட்லந்த படுகொலை. அதை பற்றி கேள்வி எழுப்பியக்குள்ள வேர்ஸ் ரிப்போர்ட் வேர்ஸ் ரிப்போர்ட் என்று சொல்லி ஒரு அசிங்கமான உடல் மொழியை வெளிப்படுத்தி கொண்டு திமிர்த்தனமாக கேள்வி கேட்டவர் உடனடியாக வந்து அவர் சொன்னவர் என்னன்னு சொன்னா, பாராளுமன்றத்தில் இல்லை தான் இந்த அறிக்கை, பாராளுமன்றத்தில் இருந்தால் அதை பற்றி கதைங்க கொண்டு சொல்லி சொல்லி பத்து நாள் ஆகையில் பாராளுமன்றத்தில் கொண்டு வந்து போட்டாச்சு. இன்றைக்கு பாராளுமன்றத்தில் கொண்டு வந்து அந்த பட்லந்த அறிக்கையை வந்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா அவர்கள் சமர்ப்பிச்சிருக்கிறார். அதோட வந்து யாழ்ப்பாண நூலக எரிப்பு, எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கலவரம் என்று சொல்லி சில சம்பவங்களை வந்து நினைவு கூர்ந்து உரையாற்றுறார். எனவே அதை கேட்டுத்தான் இன்றைக்கு சபாநாயகர் அவர்கள் கண் கலங்கி தளதளத்து அழுகிற கட்டத்துக்கு போனவர். அந்த காட்சியை இப்போ நீங்க பார்க்கலாம்.
සෑම කෙනාටම ආරාධනා කරමින් මගේ කතාව අවසන් කරමි. බොහොම ස්තුතියි ගරු කතානායක.
සෞඛ්‍ය සහ ජනමාධ්‍ය අමාත්‍ය ගරු නලින්ද ජයතිස්ස. සෞඛ්‍ය සහ ජනමාධ්‍ය අමාත්‍ය ගරු නලින්ද ජයතිස්ස.
இந்த ஒரு தருணம், இந்த ஒரு தளதளப்பு, இந்த ஒரு அழுகை, இந்த ஒரு தருணத்துக்காகத்தான் நாங்கள் காத்திருந்த. நாங்கள் தமிழ் மக்களாகிய நாங்கள் இவ்வளவு காலமும் காத்திருந்ததை இதுக்காகத்தான். இப்ப விளங்குதா? இதுதான் வலி, இதுதான் வலி. இன்றைக்கு சபாநாயகருடைய முகத்துல தென்பட்ட அந்த வலி, அவருடைய குரல்ல வந்த அந்த வலி வந்து அந்த வலியை ஒரு பத்தாயிரம் ஆயிரம் லட்சத்தால பெருக்கி அதை அப்படியே தமிழ் மக்களுக்கு நீங்க அப்ளை பண்ணீங்கன்னு சொன்னா அதுதான் நாட்டில் உள்ள பிரச்சனை. அதை மட்டும் நீங்கள் புரிஞ்சு கொண்டுட்டீங்கன்னு சொன்னால் நாட்டில் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்ததுக்கு சமம். இந்த வலியை மட்டும் நீங்கள் உணர்ந்து கொண்டுட்டீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு சபாநாயகருக்கு வந்த இந்த வலியை வந்து நீங்கள் உணர்ந்து கொண்டுட்டீங்கன்னு சொன்னால் நாட்டில் அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையுமே இருக்காது. இதுதான் தமிழ் மக்களுடைய வலி. அதோட இப்போ சில புகைப்படங்கள் காட்டுறேன்னு பாருங்கோ. இதில் சில அம்மா அம்மார் கையில் சில படங்களை வச்சுக்கொண்டு காணாமல் போன தங்களுடைய உறவுகளை தேடிக்கொண்டிருக்கணும். இந்த பட்லந்த படுகொலை, இதுக்கு முதல் நடந்த ஜேவிபி படுகொலை, இதில் எடுக்கப்பட்ட படங்கள்லாம் இது. இந்த சிங்கள அம்மாமார் ஒவ்வொரு தரம் தேடுற மாதிரி இங்கால எங்களுடைய தமிழ் அம்மாமாரை தேடிக்கொண்டிருக்கணும். இதுக்கும் பதில் இல்லை, அதுக்கும் பதில் இல்லை. எனவே இந்த சிங்கள அம்மாமார் தேடுற தங்களுடைய பிள்ளைகளுக்கான பதிலை கண்டுபிடிக்கிறதுக்கு, அதுக்கு ஒரு வழியை திறக்கிறதுக்கு இன்றைக்கு ஒரு அத்திவாரம் போடப்பட்டிருக்கிறது பாராளுமன்றத்தில். இதைத்தான் இப்போ நாங்கள் கேட்கிறோம், அதே கேள்வியைத்தான் நாங்கள் கேட்கிறோம். இங்கால பல்லாயிரக்கணக்கான தமிழ் அம்மாமார் அழியினம் இதே மாதிரி போட்டோக்களை வச்சுக்கொண்டு, இதே மாதிரி காணாமல் போன தங்களுடைய உறவுகளை தேடிக்கொண்டு ரோட் ரோட்டா கண்ணீர் வடிச்சு கொண்டு எத்தனையோ போராட்டங்களை நடத்தி, எத்தனையோ அரசியல்வாதிகளை சந்திச்சு, எத்தனையோ வெளிநாட்டு பிரதிநிதிகளை சந்திச்சு தங்களுடைய கவலை எல்லாத்தையும் சொல்லி இங்கால கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கணும். இவைக்கு வந்து என்ன தீர்வு? இவைக்குரிய தீர்வு காண்றதுக்குரிய அத்திவாரம் எப்போ பாராளுமன்றத்தில் போடப்படும்? இவர்களுடைய கண்ணீர் எப்போ வந்து உணர்ந்து கொள்ளப்படும்? இந்த வலியை மட்டும் நீங்க உணர்ந்து கொண்டுட்டீங்கன்னு சொன்னா, எப்படி இந்த சிங்கள அம்மாமாருடைய வலிகளை வந்து நீங்க உணர்ந்து கொண்டீங்களோ அதே மாதிரி தமிழ் அம்மாமாருடைய வலிகளை நீங்க உணர்ந்து கொண்டுட்டீங்கன்னு சொன்னா நாட்டில் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. நாடு அமைதியாக இருக்கும், நாடு சுபிட்சமாக இருக்கும். அதுக்கு பிறகு நாங்களும் உணர்ந்து கொள்வோம், நாங்களும் இந்த நாட்டினுடைய குடிமக்கள், எங்களுக்கும் இந்த நாட்டில் உரிமை இருக்குன்னு சொல்லி ஸ்ரீலங்கா தாயே நமோ நமோன்னு பாடைக்குள்ள எங்களுக்கும் கையில் புல்லரிப்பு வரும், எங்களுக்கும் வந்து மயிர் கூச்செறியும், அந்த சம்பவம் எல்லாம் நடக்கும். எப்படி என்று சொன்னால் எங்களுக்கான அங்கீகாரமும் இந்த தாய்மாருடைய கேள்விகளுக்கெல்லாம் பதிலெல்லாம் கிடைச்சா பிறகு இதுதான் மறுக்க முடியாத உண்மை. எனவே இன்றைக்கு பாராளுமன்றத்தில் சபாநாயகர் கலங்கின இந்த கலக்கம், அவருக்கு வந்த இந்த குரல் தளதளப்பு, இது ஒரு வரலாற்று சம்பவம். வரலாற்று சம்பவம். நீண்ட காலத்துக்கு பிறகு, ஒரு இருபத்தொன்பது வருஷத்துக்கு பிறகு அவர்களுக்கு ஒரு நீதி கிடைச்சதாக, நீதி கிடைக்க போறதாக அவர்கள் உணர்ந்து கொண்ட தருணம். இதே நீதி எங்களுக்கும் கிடைக்கணும்ன்றதுதான் எங்களுடைய விருப்பம். எனவே இந்த பட்லந்த ஆணைக்குழுவினுடைய அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிற பரிந்துரைகளின்படி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு குடியுரிமை பறிக்கப்படுமா? இந்த ஒரு அறிக்கை மீது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அல்லது இந்த அரசாங்கம் என்ன விதமான நடவடிக்கை எடுக்க போறதுன்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். உண்மையான குற்றவாளிகள் வந்து தண்டிக்கப்படணும். அதே வேளையில இங்கால கண்ணீரோட காத்திருக்கிற எங்களுடைய அம்மாமாருக்கும் பதில் கிடைக்க வேணும்.